வணக்கம், லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து நான் உங்கள் கார்த்திகா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து திருமதி கவிதா அவர்கள் வந்து நம்மக்கிட்ட மார்கழி மாதத்துக்கு விளக்கு வைக்கிறதுக்கு ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமான எலிஃபண்ட் லேம்ப், யானை விளக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், நேர்த்தியான வேலைப்பாடுகள், நல்ல வெயிட்டாக இருக்கும். யானை அப்படின்னாலே ஒரு அழகின் சின்னம்னு சொல்லலாம், ஐஸ்வர்யத்தின் சின்னம்னு சொல்லலாங்க. ஸோ அந்த விளக்கு ரெண்டு. அதுக்கப்புறம் சங்கு கேட்டிருந்தாங்க, வலம்புரி சங்காகவும் இடம்புரி சங்காகவும் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வலம்புரி சங்கம் ரெண்டு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ரொம்ப சூப்பர் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த கை விளக்கு, ஹேண்டியான்னு நம்ம சொல்லுவோம், கை விளக்கு. ஸோ இந்த கை விளக்குலேயே பார்த்திங்கன்னா அவங்க 2-3 நம்பர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அன்னபூரணியை சொல்லலாங்க. ஸோ அழகாக இருக்கக்கூடிய இந்த அன்னபூரணி காம்போ, இந்த மாதிரி அழகாக ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த பிளேட்டில் அன்னபூர்ணியை ஒரு பவுல் வச்சு அதில் அரிசி போட்டு அதுக்கு மேலே நம்ம அன்னபூர்ணியை உட்கார வைக்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டான ஒரு காம்பினேஷன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், பாருங்களேன் எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள். உங்கள் பூஜை அறையில் இந்த மாதிரி வைக்கும் பொழுது இன்னும் உங்கள் பூஜை அறைக்கு மெருகேற்றும்னு சொல்லலாம். நல்லா அழகாக ஜடை போட்டு பின்ன மாதிரி அம்மா அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்களேன். ஸோ அன்னபூர்ணி காம்போ ஒரு செட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க நம்மக்கிட்ட. நீங்கள் நிறைய பேர் எனக்கு குரூப்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஸோ ரொம்ப thank you so much. மார்கழி மாதம் அதுவுமா அன்னபூர்ணி தான் எல்லார் வீட்டுக்கும் நிறைய போயிருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த மாதம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு. இப்போது இந்த மாதிரி வேல் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் வேலுக்கு பக்கத்தில் மயிலும் இன்னொரு பக்கம் சேவலும் இருக்கக்கூடியது. நீங்கள் நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து அஷ்டலக்ஷ்மி வரும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம முரத்தில் வந்து அஷ்டலக்ஷ்மிகள் வச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும், ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சரவணபவ பிளேட்டும், அதுக்கப்புறம் அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 விளக்குக்கு மேலே கேட்டிருந்தாங்கங்க. எல்லாருக்கும் நான் வச்சு கொடுக்கணும் கார்த்திகா, வீட்டுக்கு வரக்கூடிய எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 150 விளக்குக்கு மேலே கேட்டிருந்தாங்க. எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி அவங்களுக்கு அழகாக பேக் பண்ணி நான் அனுப்பிச்சிட்டேன். அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க இந்த பொருட்கள் எல்லாம் திருமதி கவிதா அவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பிரகாசிக்க போகுதுன்னு சொல்லலாங்க. நன்றி. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.